Hi viewers, welcome to Nandhini's Pantry. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் 10. கோயில் வந்து ஆறாவது கோயில். நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வைத்தீஸ்வரன் கோயிலில் மூலவர் பேர் வைத்தியநாதர், அம்மன் பேர் தையல் நாயகி, தல விருட்சம் வேம்பு, அப்புறம் தீர்த்தம் பேர் சித்தாமிர்தம். நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள செவ்வாய் தலமான வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சிவன் இத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். 5 கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது இத்தலத்தின் சிறப்பு. தனக்குள்ள நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரிக்கு மருத்துவம் பார்க்க சிவன் மருத்துவராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் தோன்றியதாக ஐதீகம். இந்த கோயிலை பற்றி நிச்சயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே வந்து நாடி ஜோதிடம் வந்து ஃபேமஸானது. நாங்கள் போன அன்னைக்கு இந்த கோயிலில் செம்ம கூட்டம். உண்மையிலே அம்பாளை கூட கிட்டத்தில் தரிசிக்கவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்தது ரொம்ப. இந்த கோயில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். அதில் வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகள், வடுகநாத தேசிகர், தருமையாதீனம் இவங்க எல்லாருமே பாடியிருக்காங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் வந்து மரகதலிங்கம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. மூலவருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் கொடிமரம் இருக்குது. இந்த கோயிலை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் அடுத்த கோயிலோடு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.